போல கர்த்தர் மூன்று நாள் அந்த தேசத்துல கொள்ளை நோயை அனுமதிக்கிறார். இந்த கொள்ளை நோயினால இஸ்ரவேல் ஜனங்கள் எழுபதினாயிரம் பேர் மரித்து போகிறார்கள். கர்த்தர் உடனே முன்னாள் ஆச்சோ இல்லையோ எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தர் அவர் தீமையை அனுமதிச்சதுக்காக மனஸ்தாபப்படுகிறார். ஐயோ என் ஜனங்கள் சங்காரம் ஆகிறார்களே அப்படின்னு சொல்லி தேவன் மனஸ்தாபப்பட்டு தேவ தூதனுக்கு போதும் நிறுத்துன்னு சொல்றாரு. அந்த வசனத்தை வாசிப்போமா? பதினைந்தாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலிலே அன்று காலமே தொடங்கி குறித்த காலம் வரைக்கும் கொள்ளை நோயை வரப்பண்ணினார். அதனால் தான் முதல் பெயெர்செபா மட்டும் உள்ள ஜனங்களில் எழுபதினாயிரம் பேர் செத்து போனார்கள். பதினாறு. தேவதூதன் எருசலேமை அழிக்க தன் கையை அதன் மேல் நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போது உன் கையை நிறுத்து என்றார். தாவீது சொன்னது போல.